அதே போன்று சுன்னத்தான அமல்களையும் இந்த மாதத்திலே வைத்திருக்கின்றான். சுன்னத்தான அமல்கள் அதிகமாக செய்வது ஒவ்வொரு இரவிலும் செய்யக்கூடிய தராவீஹ் என்ற ஓர் தொழுகையை அல்லாஹு தஆலா இந்த அடியார்களுக்கு சுன்னத்தாக்கி வைத்திருக்கின்றான். இந்த தராவீஹ் என்று சொல்லக்கூடிய தொழுகை நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ரமதானுடைய மாதம் வந்ததும் ஒரு நாள் தொழுகைக்காக வேண்டி பள்ளி வாயிலுக்கு வருகை தந்தார்கள். வருகை தந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடன் சஹாபாக்களும் சேர்ந்து தொழுதார்கள். இரண்டாவது முறை இரண்டாவது நாளாக நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பள்ளி வாயிலுக்கு தராவீஹுடைய தொழுகைக்காக வேண்டி வருகின்றார்கள். இரண்டாவது நாளும் சஹாபாக்கள் முதல் நாள் இருந்ததை விட இரண்டாவது நாள் அதிகமாக சஹாபாக்கள் இருந்தார்கள். இந்த இரண்டாவது நாள் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தொழுதார்கள். சஹாபாக்களும் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடன் சேர்ந்து தொழுதார்கள். மூன்றாவது நாள் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பள்ளி வாயிலுக்கு தராவீஹ் தொழுவதற்காக வேண்டி வரவில்லை. இந்த சமயத்தில் சஹாபாக்கள் பள்ளி வாயிலிலே நிறைந்து காணப்பட்டார்கள். சஹாபாக்கள் இரண்டாம் நாள், முதலாம் நாள் இரண்டாம் நாள் இருந்ததை விட அதிகமாக பள்ளி வாயில் நிறைய காணப்பட்ட காரணத்தினால் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அன்று இரவு தராவீஹ் தொழுவதற்காக வேண்டி வரவில்லை. அன்று காலை ஃபஜ்ருடைய நேரம், சுபகுடைய நேரம், சுபகு தொழுகைக்காக வேண்டி வந்த நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்தில் சஹாபாக்கள் கேட்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய ரசூலே, நாங்கள் 2 நாட்களாக உங்களுடன் சேர்ந்து தொழுதோம். நேற்றைய தினம் நாங்கள் எதிர்பார்த்தோம், நீங்கள் பள்ளி வாயிலுக்கு தராவீஹ் தொழுகைக்கு நீங்கள் வரவில்லை என்று கேட்டதும் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறிய பதில், அந்த தொழுகைக்கு அதிகமான சனக்கூட்டம் வருகின்ற காரணத்தினால் அது பரவாக்கப்பட்டு விடுமோ என்பதனை நான் பயந்து நான் வரவில்லை என்று நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த சஹாபாக்களுக்கு பதில் வைத்தார்கள். எனவேதான் இந்த ஹதீஸ் புகாரி, முஸ்லிம் போன்ற கிரந்தங்களில் பதிவாகி இருக்கின்றது. சஹாபாக்கள் அதன் பின்பு நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தராவீஹ் என்ற தொழுகையை முன்மாதிரியாக தொழுது காட்டிய காரணத்தினால் அன்று தொட்டு இன்று வரை, அன்று தொட்டு தொடக்கம் சஹாபாக்கள் அந்த தராவீஹ் தொழுகையை தொழுதே வந்தார்கள்.
சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவருடைய காலத்தில் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் ஒரு நாள் பள்ளி வாயிலுக்கு வருகின்றார்கள். அங்கே பார்க்கின்றார்கள், சஹாபாக்கள் ஒவ்வொருவரும் தனித்தனியாக தராவீஹ் தொழுகை தொழுது கொண்டிருப்பதை பார்க்கின்றார்கள். இந்த நேரத்திலே உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் சொல்லிவிட்டு சென்றார்கள், நாளை ஒரே இமாமின் கீழே நான் இந்த தராவீஹ் தொழுகையை நான் தொழ வைப்பேன் என்று சொல்லிவிட்டு சென்றார்கள். மறுநாள் உபை இப்னு கஅப் என்ற சஹாபியின் அந்த சஹாபியை தொழுகை நடாத்த சொல்லி அவர்கள் இமாமாக நின்று சஹாபாக்களை தொழும்படி செய்தார்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள். மக்கள் தொழுதார்கள். உபை இப்னு கஅப் என்ற சஹாபியின் கீழே பின்னே நின்று சஹாபாக்கள் எல்லோரும் தராவீஹ் தொழுகையை தொழுதார்கள். தராவீஹ் தொழுகையை தொழுதுவிட்டு தொழுது கொண்டிருக்கின்ற பொழுது உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் ஒரு நாள் வந்து பார்க்கின்றார்கள், அழகிய முறையிலே சஹாபாக்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து ஒரே இமாமின் கீழே இந்த தராவீஹ் தொழுகையை தொழுகின்றார்கள். இந்த நேரத்திலே தான் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் கூறிய ஒரு வார்த்தை, நிஅமத்தில் பித்அத்து ஹாதிஹி, இந்த பித்அத்து நல்ல பித்அத்தாக ஆகிவிட்டது என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் கூறுகின்றார்கள். எனவேதான் சஹாபாக்களின் பின்பற்றி நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய முன்மாதிரியை பின்பற்றி இன்று வரை இந்த ரமதானுடைய காலத்தில் நோன்புடைய இரவிலே ரமதானுடைய இரவுகளிலே தராவீஹ் என்ற தொழுகையை நாங்கள் தொழுது வருகின்றோம். சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் எவ்வாறு தொழுதார்கள், எத்தனை ரக்காத்துக்கள் தொழுதார்கள் என்பது பற்றி சஹாபாக்கள் அறிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அஸ்ஸாயிப் இப்னு யஸீத் என்ற ஒரு சஹாபி அறிவிக்கின்றார்கள். இவர்கள் இந்த ஹதீஸ் சுனனுல் குப்ராவிலே பைஹக்கி இமாம் அவர்களுக்குரிய சுனனுல் குப்ராவிலே வருகின்றது. சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் 23 ரக்காத்துக்கள் தொழுவதாக இந்த ஹதீஸிலே அறிவிக்கின்றார்கள். இன்னும் ஒரு சஹாபி அறிவிக்கின்றார்கள். அந்த சஹாபி யஸீத் இப்னு ரூமான் என்கின்ற சஹாபி. இந்த ஹதீஸ் முவத்தா, பைஹக்கி போன்ற கிரந்தங்களில் பதிவாகி இருக்கின்றது. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் 20 ரக்காத்துக்கள் தொழுவதாக இந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். எனவேதான் சஹாபாக்களை பின்பற்றி நாங்கள் நிச்சயமாக 20 ரக்காத்துக்கள் சுன்னத்தான ஒரு தொழுகையாக நாங்கள் தொழுது வர வேண்டும். இந்த தொழுகையிலே நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய முன்மாதிரியாக கருதி சஹாபாக்கள் செய்து வந்த ஒரு சுன்னத்தான வழக்கமாக இருப்பதன் காரணத்தினால் இந்த தொழுகையை 20 ரக்காத்துக்களாக நாங்கள் தராவீஹ் என்ற தொழுகையை தொழுது வர வேண்டும்.
சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் செய்த இந்த சேவையை நாங்கள் தொடர்ந்து, இந்த அமலை நாங்கள் தொடர்ந்து செய்ய வேண்டும். எனவேதான் இது அழகிய பித்அத் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே நாங்கள் இந்த ரமதானுடைய மாதத்திலே இந்த தராவீஹுடைய தொழுகையை பரிபூர்ணமான முறையிலே, சரியான முறையிலே நாங்கள் தொழுது நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தை பேணியவர்களாக, அவருடைய சஹாபாக்களுடைய சுன்னத்தை பேணியவர்களாக நாங்கள் மாற வேண்டும் என்று கேட்டு முடித்துக் கொள்கின்றேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.